கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? புது வருடம் பிறந்திருக்கிறது. இந்த வருஷத்துலாவது நம்ம ஆண்டவருடைய சொல்படி கேட்டு இயேசு பாலகன் எதற்காக இந்த சமுதாயத்தில் பிறந்தார், யூத மக்களுக்காக பிறந்தார் என்றது இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த புது வருஷத்துலையாவது குழந்தை இயேசு பாலகன் வந்து எதற்காக பிறந்தார், அவர் என்ன செய்ய சொன்னார், நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றது இப்போ இந்த வருஷத்தில் நம்ம சிந்தித்து அதன்படி செயல்பட்டு நம்ம குழந்தை பாலகனுடைய ஆசீர்வாதத்தை பெற நாம் கடவுளை பிரார்த்திப்போம். குறிப்பாக இன்றைய எசாயா இறைவாக்கினர் அறுபது எசாயா இறைவாக்கினர் அறுபது பார் அறுபது ரெண்டில், இதோ இருள் பூ உலகை மூடும், காடுகள் மக்கள் நிலங்களை கவ்வும், ஆண்டவரோ உன் மீது எழுந்தருள்வார், அவரது ஆட்சி உன் மீது தோன்றும்ன்றார். அதாவது அன்று யூத மக்கள் வந்து பாபிலோனுக்கு அடிமையாக செல்லப்பட்ட காலத்திலேருந்து அசிரிய மன்னன் வந்து கொடுமை பண்ணான். ஸோ அவங்களுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, யூத மக்கள் வந்து தேவனுடைய பிதாவுடைய அந்த கட்டளைகளை கடைபிடி கடைபிடிக்காமல் தவறாக வாழ்ந்தாங்க. அவங்க கடவுளை வந்து வெறுத்தாங்க. அதனால் வந்து என்ன பண்ணுறாங்க, தேவன் வந்து மக்களுக்காக ஆசைப்பட்டு அவர் மாபெரும் இறைவாக்கின எசாயா வந்து அவரை அந்த இஸ்ரேல் நாட்டுக்கு அனுப்பிச்சு அவர் மக்களை வந்து சொல்கிறாரு, இது மாதிரி நீங்கள் வந்து நல்லா வாழணும், நீங்கள் வந்து பாவத்துலேருந்து வெளியே வரணும், அதுக்காக உங்களுக்கு ஒரு இஸ்ரேல் நாட்டில் வந்து ஒரு பெத்லகேம் என்ற ஊரில் வந்து ஒரு அரசர் பிறப்பார், அவர் வந்து அவங்களை மீட்பார் என்று பழைய இறைவாக்கினர் வந்து அவர் சொல்கிறாரு. அதே மாதிரி பாவங்களை மீட்பதற்காகவும் அந்த துன்பக்கணத்தில் அடிமையிலிருந்து விடுதலை ப பண்ணுவதற்காகவும் ஒரு மீட்பர் பிறந்தார், அவர் தான் இயேசு. அது பழைய இறைவாக்கினர் சொல்கிறாரு. அதே தான் அவர் எதற்காக பிறந்தார் அந்த மீட்பர் குழந்தை இயேசு அப்படின்னு குறிப்பாக இந்த எசேக்கியேல் முப்பத்தாறு இருபத்தாறு அதில், நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன், புதிய ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன், உங்கள் உடலிருந்த கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையான இதயத்தை போர்த்துவேன்றார். அதாவது மீட்பர் எதுக்கு பிறக்கிறார்? அவங்க நினைச்சாங்க ராஜா வந்து ஆள போறாருன்னு, ஆனால் கிடையாது. அவங்களுடைய இதயத்தை மாற்றணும், பரிசுத்தமாக அவங்க வாழறதுனால தான் அந்த கல்லான இதயத்தை எடுத்து சதையாக்குவேன் என்று எசேக்கியேல் இறைவாக்கினர் சொல்கிறாரு. ஸோ ஏ ஏசாயாவும் ஒரு மீட்பை பிறப்பான்னு சொல்கிறாரு. அந்த அடிமைத்தன மக்களை வந்து காப்பாற்றுறதுக்காகவும் யூத மக்களை எசேக்கியேலும் சொல்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ புதிய ஏற்பாடில் அவர் பிறக்கிறாரு. புதிய ஏற்பாடில் வந்து லூக்கா நற்செய்தி அதிகாரம் ரெண்டு இறைவசனம் பதினொன்றில் சொல்றாரு பாருங்க. இன்று கடவுளாகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்கு தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார்ன்றார். ஸோ மெசியா வந்து இப்போ பிறந்துட்டார். எதுக்காக பிறந்தார்? கல்லான இதயத்தை சதையாக்கத்திற்காகவும், அந்த யூத மக்கள் வந்து இஸ்ரவேல் தேவனுடைய வார்த்தையை கடைபிடிக்காமல் அவங்க பாவ செயலில் ஈடுபட்டதாகவும், இதெல்லாம் வந்து அவங்க பாவத்திலிருந்து மீட்டு அவங்கள வந்து நேர்வழியாக கொண்டாடுறதுக்காக மீட்பர் வந்து பிறந்தார். அவர் வந்து எல்லாருக்கும் சமமானவர் தான். மீட்பர் என்பது இயேசு பாலர் வந்து ஞானிகளுக்கும் சமமானவர் தான், இடையர்களுக்கும் சமமானவர் தான். அவர் வந்து எல்லாருக்கும் பொதுவானவர் தான், இந்த உலகத்துக்கும் பொதுவானவர் தான் ஆண்டவர் இயேசு. ஸோ அதனால் இவங்களுக்கு வேறு அவங்களுக்கு வேறு அப்படி தனித்தனியாக கிடையாது. ஸோ பிறந்தார். இப்போ இயேசு பாலகன் பிறந்திருக்கார், இந்த புது வருஷத்தில் பிறந்திருக்கார். அப்புறம் நம்ம வந்து அவர் என்ன சொன்னார், அவர் என்ன பணி நம்மளை செய்ய சொன்னார், அவர் எப்படி வாழ சொன்னார்ன்றதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதிலே குறிப்பாக லூக்கா நற்செய்தி ரெண்டு முப்பத்தி நாலில் சொல்றாரு பாருங்க. இதோ இக்குழந்தை இஸ்ரேல் மக்களுக்கு பலரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கும் என்றார். ஸோ இந்த குழந்தை வந்து பலருடைய வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்குன்னா, அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவங்கள உயர்த்தப்படவும், நல்ல ஒரு புரட்சிகரமாக வாழவும், பரிசுத்தமாக வாழவும் வந்து இருப்பார்ன்றது லூக்கா நற்செய்தியார் சொல்கிறாரு. அதில் இப்போ நான் எதை சொல்ல வரேன், எதுக்கு அவர் பிறந்தாருன்றது நம்ம வந்து அதே மாதிரி வாழ்ந்து காட்டணும். அதனால தான் சொல்கிறேன், பலர் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்மளும் அதே மாதிரி தான் பலர் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக வாழணும் அப்படி தான் இயேசுராஜன் வந்து சொல்கிறாரு. அந்த மக்களை எப்படி மீட்டாரோ அதே மாதிரி நம்மளும் வந்து மக்களை மீட்கணும். அதிலே அதிகாரம் மூணு அஞ்சில் சொல்கிறாங்க பாருங்க, லூக்கா நற்செய்தி அதிகாரம் மூணு அஞ்சில், பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்றுகள் தாழ்த்தப்படும், கோணான அளவை நேராகப்படுகிறார். பள்ளத்தாக்குகள் தாழ்ந்து போ தாழ்ந்து வாழ்கிறவங்க, ஏழையாக வாழ்கிறவங்க, அவங்கள வந்து சரியான ஒரு உயர உயர இடத்துக்கு கொண்டு வரவும், மலைகளின் குன்றுகள் யாவும் தாழ்த்தப்படும். ஈரமாப்பு கொண்டவர்கள், ஈகோ கொண்டவர்கள், பொறுமை அதாவது பெருமை கொண்டவங்களாம் தாழ்த்தப்பட்டு அவங்களும் சமாதானமாக்கப்படும் சொல்றாரு. கோணான அளவை நேராக பலன்றாரு. கோணான அளவைன்னா வழியும் உண்மையும் வாழும் என்று தான் சொல்லியிருக்காரு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆனால் நீங்கள் நேர் வழி செல்றதில்ல, நேர்மையாக போகிறதில்ல, அது நான் நேராக்கப்படும், இதுக்காக தான் நான் வந்து இப்போ பிறந்தேன் என்று சொல்றார் ஆண்டவர் இயேசு. ஸோ ஆண்டவர் இயேசு பாலன் வந்து எதுக்கு பிறந்தார்ன்றது நம்ம வந்து சிந்திச்சு நம்ம அதை வைத்து செயல்படணும். அதிலே லூக்கா நற்செய்தி நாலு பதினெட்டில் சொல்றார் பாருங்க, ஆண்டவர் ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார், ஏழைகளுக்கு நற்செய்தி அறிவிக்கவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கவும், பார்வையற்றோருக்கு பார்வை தரவும், முழக்கமிடவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்யவும் அனுப்பவும் ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிடவும் அறிவிக்கவும் சொல்றாரு. ஸோ நம்மளை வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து குழந்தை பாலகன் மீட்பர் எப்படி பிறந்தார், எதுக்காக பிறந்தார், நம்மளும் வந்து பரிசுத்த ஆவியை பெற்று ஏழைகளுக்காக நற்செய்தி அறிக்கவும், அவங்க அந்த பாவ செயலிலிருந்து அவங்க மனதை மனதை மாற்றவும், அப்புறம் பார்வையற்றோர் பார்வை பெறுவோம். பார்வையற்றோர்னா புதுமைகள் செய்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் பார்வையற்றோர்னா நம்ம வந்து நல்லதாக நம்ம நேர்மையாக இருந்தால் தான் மற்றவங்களுடைய நேர்மை நம்ம வந்து நம்ம கண்டிக்கணும். இப்போ நம்ம பரிசுத்தமாக இருந்தது, நம்ம நேர்மையாக இருந்து வாழ்ந்து தான் மற்றவங்களுக்கு நம்ம அட்வைஸ் பண்ணோம். அப்போ தான் அவங்க வந்து அவருடைய அவங்களுக்கு அந்த ஆசீர்வாதம் கிடைக்கும், அவங்களும் வந்து நல்ல நல்ல பிள்ளையாக மாறுவாங்க. அதான் சொல்கிறேன். இப்போ இப்போ ஒரு ஆசிரியர் வந்து எல்லா குறையும் வச்சுக்கின்னு நீ மாணவனை போய் திருத்த முடியாது. நீங்கள் உங்கள் குறையை திருத்திங்கன்னா நம்ம வந்து அவங்க குறையை நம்ம திருத்த முடியும். அதுதான் ஆண்டவர் சொல்கிறார், பார்வையற்றோர் பார்வை பெறுவர் என்ன முழக்கமிடுவோம். ஸோ அதனால் வந்து கண்ணில்லாதவருக்கு கண்ணு கொடுக்கவும், ஒடுக்கப்பட்டவரை விடுதலை செய், ஒடுக்கப்பட்டவரை அடிமையாக வாழ்கிற ஜனங்களை வந்து இந்த சமுதாயத்தில் அவங்கள வந்து எல்லாமே ஒன்று, சமதர்மம் எல்லாம் ஒன்று தான், எல்லாமே சமாதானமோடு அன்போடு வாழணும், ஏற்றத்தாழ்வு கிடையாது, ஒற்றுமையாக வாழணும், எல்லா சகோதரர் சகோதரர் சொல்கிறாரு. ஸோ இதுக்காக தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து குழந்தை பாலகன் பிறந்திருக்காரு. நம்ம அதை தான் செய்யணும். ஸோ அதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து பண்டிகை நாளில் நீங்கள் புது வருஷம் புத்தாடை அடையலாம், அதெல்லாம் ஜாலியாக இருக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் அவர் என்ன ஏசப்பா இயேசு பாலகன் என்ன சொன்னாரோ நம்ம அதை தான் செயல்படணும். அப்போ தான் அது பரிசுத்தமாக இருக்குது. அப்போ தான் ஆண்டவர் நம்மளுக்கு பல ஆசீர்வாதங்களை கொடுப்பார், நம்ம நினைக்கின்ற காரியங்களை வெற்றி பெற செய்வார். ஆனால் அந்த இயேசு பாலகன் எதுக்கு இந்த உலகத்தில் பிறந்தார் மட்டும் நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். இயேசு பாலகன் அந்த யூத மக்களுக்கு மட்டும் இல்லை, உலகத்து அனைவருக்கும் பிறந்திருக்க, உலகத்தில் அனைத்து பாவங்களையும் போக்கி, அது பாவங்களை போக்கி அவங்களை மீட்பின் திட்டத்திற்கு கொண்டு வர பரலோக சென்றடைய தான் அவர் பிறந்தார்ன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதிலே லூக்கா நற்செய்தி அதிகாரம் ஆறு இருபத்தி ரெண்டு, மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவன் என்று இகழ்ந்து தள் தள்ளிவிடும் போது நீங்கள் பேர் பெற்றுள்ளார். அதாவது நீங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அதாவது இயேசு பாலகன் மாதிரி வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் கோண அளவு நேராக்கப்படும் இந்த சமுதாயத்தை நீங்கள் எவ்வளோ தான் திரு திருத்தினாலும் ஆனால் உங்களுக்கு வந்து கெட்ட பேர் தான் வரும். எப்போ நீங்கள் நல்லது செய்ய ஆரம்பிக்கல இப்போ கெட்ட பேர் வரும். அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. உங்களை வெறுத்து ஒதுக்குவாங்க தான், ஆனால் நான் உங்களோடு இருக்கிறேன், உலகம் முடியும் வரை உங்களோடு இருக்கிறேன். நம்மளுக்கு வந்து மீட்பு உண்டு, உங்களுக்கு வந்து பரலோகத்தில் இடம் உண்டு, உங்களை மீட்பு உண்டு. நீங்கள் என்னோடு கூட வருவீங்க, நீங்கள் என்னோடு கூட வந்து கடவுளுடைய தேவ பிள்ளைகளோடு நீங்களும் கலந்து எங்களை என்னோடு வருவீங்கன்ற நம்பிக்கையில் தான் அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறாரு. அதனால் வந்து நம்ம வந்து எவ்வளோ தான் நம்ம நல்லது செய்தாலும், நம்ம வந்து மக்களை வந்து திருத்தினாலும் சமுதாயத்தில் வந்து நம்மளை தப்பாக தான் சொல்லுவாங்க. ஆனால் அதை பற்றி கவலைப்படாதீங்க தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மளுக்கு சொல்கிறாரு. மானிட மகன் பொருட்டு மக்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கி வைத்து நீங்கள் பொல்லாதவர்கள் என்று இகழ்ந்து தள்ளிவிடும் போது நீங்கள் பேறு பெற்றவர்கள். ஆண்டவர் சொல்றார் பேறு பெற்றவர்கள், வாக்கு வாக்கு மாறாத தேவன். ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்படக்கூடாது, யாருக்கும் பயப்படக்கூடாது. பயந்தாங்களா நற்செய்தியை நீங்கள் அறிவிக்க முடியாது. அதனால் வந்து துணிச்சலாக இந்த புது வருஷத்தில் துணிச்சலாக வந்து ஜனங்க ஏழை ஜனங்களுக்காக, மக்களுக்காக, சமுதாயத்துக்காக இறங்கி ஆண்டவர் என்ன செய்ய சொன்னாலும் அதை செய்யணும். அதுக்காக தான் பிறந்திருக்காரு. ஸோ புது வருஷம் கிறிஸ்மஸ் வந்து பண்டிகை தான், பண்டிகை கொண்டாடலாம். அது அதுக்காக வந்து நம்ம வந்து மன உளைச்சலோட புது புது கடை வாங்கின்னு ட்ரெஸ் எடுத்துன்னு அது பண்ணி இது பண்ணி ஆடம்பரம் பண்ணிங்களா இல்லை. அவர் என்ன சொன்னாரோ அதுபடி நீங்கள் செயல்பட்டால் கடவுள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. அதில் முப்பத்தொம்போது சொல்ல சொல்கிறார் பாருங்க, ஆறு முப்பத்தொம்போதில் மேலும் இயேசு உங்களுக்கு ஒரு ஊமை ஊமையாக கூறியது, பார்வையற்றவர் ஒருவர் பார்வையற்ற வேறொருவருக்கு வழிகாட்ட இயலுமா? பார்வையற்றவர் ஒரு பார்வையற்ற ஒருவர் பார்வையற்ற ஒருவருக்கு வழிகாட்ட முடியுமா? அப்போது ஒரு பார்வை இல்லாமல் இருக்கார், பார்வையற்றவர் எப்படி வழிகாட்ட முடியும்? கூடனுக்கு கூடன் எப்படி வழிகாட்ட முடியும்னு சொல்றாரு. இதில் என்ன சொல்ல வர்றார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனா, உங்ககிட்ட ஆயிரம் குறைய வச்சுன்னு நீங்கள் வந்து மற்றவங்களை வந்து திருத்து திருத்தது எந்த விதத்தில் நியாயம்? முதல்ல உங்கள் குறையில மாற்றிங்க, அப்புறம் மற்றவங்களை திருத்தினா தான் அவங்களுடைய குறைய மாறும், அவங்க அவர்களோட சமுதாயத்தில் நல்ல ஆசீர்வாதமாக இருப்பாங்க. இது வந்து பார்வையற்ற பார்வையற்றோர் ஒரு பார்வையற்று வேறொருக்கு வழிகாட்ட இயலுமா? ஸோ இது வந்து எல்லா எல்லா இந்த சமுதாயத்திலையும் சேராது, எல்லா படிப்புலையும் சேரும். இது வேலை செய்கிற வேலை செய்கிற இடத்துலையுமே சரி, இல்லை பங்குலேயும் சரி, இல்லை ஆசிரியர்களும் சரி, இல்லை எந்த கம்பெனிலையும் சரி, எந்த கம்பெனிலையும் எந்த ஓனர் நல்லா இருந்தால் தான், எஜமான் நல்லா இருந்தால் தான் அந்த மக்கள் நல்லா இருப்பாங்க. அதுதான் அவர் சொல்கிறார். ஸோ நம்ம அந்த மாதிரி இந்த பொருது வாசல் இருக்கக்கூடாது. நம்ம குறைகள் நம்ம குறை என்னென்ன தெரிஞ்சு கண்டுபிடிச்சி தன்னிலை அறிந்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பிறருக்கு வந்து நற்செய்தி அறிக்கலாம், பிறருக்கு வந்து நீங்கள் அட்வைஸ் பண்ணலாம், ஆண்டவருடைய நற்செய்தி சொல்லலாம். நீங்கள் சொல்லாமல் நீ தன்னிலை அறியாமல் நீ உங்களை நீங்கள் மாற்றிக்காமல் உங்கள் குறையை நீங்கள் கண்டுபிடிச்சி நீங்கள் உணராமல் மற்றவங்களுக்கு நீங்கள் உதவி செய்தால் அது வந்து சரிப்பட்டு வராது, அது எடுத்துக்காது, அது அவங்களுக்கு ஆசீர்வாதம் அமையாது. நாற்பத்தி ஒன்று, நீங்கள் உங்கள் கண்ணில் இருக்கும் மரக்கட்டை பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் கண்ணில் இருக்கும் துரும்பை கூர்ந்து கவனிப்பது ஏன்? ஸோ உங்கள் கண்ணிலே பெரிய மரக்கட்டை வச்சுட்டு, அதாவது உங்கள் கண்ணிலே தூசி வச்சுட்டு இன்னொருத்தர் கண்ணிலே தூசியை எப்படி துடைக்க முடியுன்றார். இதுக்கு அதே அதே அர்த்தம் தான். நம்ம மேலே குறைய வச்சுக்கின்னு பெரிய குறைய வச்சுக்கின்னு அப்புறம் சிறிய குறைய போய் அட்வைஸ் பண்ணி அவங்கள மாற்றினா எப்படி மாற்றுவாங்க? ஸோ அதனால் அதெல்லாம் வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து அவர் என்ன சொல்கிறாரு, நான் எப்படி இந்த சமுதாயத்துக்காக பாடுபட்டனோ, எப்படி அந்த பாவங்கள்லேருந்து அவங்கள மீட்டு அவங்க பரலோகத்துக்கு வழி காட்டணும், அதே மாதிரி நீங்களும் வந்து தந்தையுடைய உள்ளத்தை பூரிப்படைய இயேசு ராஜாவுடைய வார்த்தைகளை கவனித்து பரிசுத்த ஆவியை பெற்று பிறருக்காக வாழணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் அமைகின்றார். ஸோ நம்ம அதே மாதிரியும் இந்த நற்செய்தி கேட்குற இந்த நிகழ்ச்சி கேட்குற எல்லா பிள்ளைகளும் ஆண்டவர் இந்த எதுக்காக பிறந்தார் என்று தெரிஞ்சுக்கின்னு நம்ம அதுக்கேற்ற மாதிரி செயல்படணும். ஏதாவது ஒரு வேலை ஆண்டவருக்காக எடுத்து செய்யணும், ஏதாவது ஒரு பணி அதுக்காக ஒதுக்கணும். கா காலையில் ஆஃப் அன் ஹவர் இல்லை கால் மணி நேரம் ஒதுக்கி ஜெபம் பண்ணி அவர்கிட்ட கேட்டு நான் என்ன பண்ணணும்னு கேளுங்க. ஏதாவது ஆண்டோடைய வாழ்க்கையில் நீங்கள் பயணிச்சினே தான் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மா வாழணுமே கண்டி நீங்கள் தனியாக நான் இப்படி பண்ணிவிடுவேன் அப்படி பண்ணிவிடுவேன் அப்படி போனால் இப்படி வாழ்ந்துருவேன் என்று நீங்கள் முயற்சி பண்ணிங்களா அது நடக்காது. உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே தனியாக எப்பவுமே ஆண்டோடு சேர்ந்து பயணிங்க. கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.